Welcome to Vanaja Mani Kitchen. நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இப்போ தீபாவளி நெருங்கிடுது, பலகாரம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். முதல்ல thenkuzhal murukku செய்ய போகிறேன். அதுக்கு மாவு தயாரிக்க உங்களுக்கு அளவு சொல்கிறேன். நாலு பங்கு பச்சரிசி மாவு அரிசி எடுத்துக்கணும். கழுவி காய வச்சு ரெண்டு நாளைக்கு காய வச்சு எடுத்துக்கணும். அதுக்கு நாலுக்கு ஒரு பங்கு உளுந்து எடுத்து அதை பொன்மருவலாக வறுத்துக்கணும். வறுத்து ஒன்றா சேர்த்து மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பச்சரிசி தனியாக அரைச்சிட்டு உளுந்து தனியாகவும் அரைச்சி வச்சுக்கலாம். அப்படி அரைச்சி வச்சோம்னா நாலு பங்கு டம்ளரால் போட்டாலும் கிண்ணத்தால் போட்டாலும் பச்சரிசி மாவு நாலு பங்கு எடுத்துக்கணும், உளுந்து மாவு ஒரு பங்கு எடுத்துக்கணும். இது வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு, நானே தயார் பண்ணது. நாலுக்கு ஒன்று உளுந்து மாவுன்னா ரெண்டு கிண்ணம் அரிசி மாவு எடுத்திருக்கேன். பச்சரிசி மாவு அரை கிண்ணம் உளுந்து மாவு, கொஞ்சம் எள், கொஞ்சம் பெருங்காய பொடி, தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் சுட சுட ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டு மாவு பிசைஞ்சிக்கணும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. thenkuzhal murukku எப்படி பிசையிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டு கிண்ணம் அரிசி மாவு போட்டுக்கினேன். மாவு பச்சரிசி மாவு தான். அரை கிண்ணம் உளுந்து மாவு. நாலுக்கு ஒன்றுன்னா ரெண்டு கிண்ணத்துக்கு அரை கிண்ணம் உளுந்து மாவு. கொஞ்சம் கருப்பு எள்ளு போட்டுக்கிறேன். வெள்ளை எள்ளும் சேர்த்துக்கலாம், இல்லை சீரகம் சேர்க்கலாம், இல்லைன்னா ஓமம் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காய பொடி, தேவையான அளவு உப்பு. இப்போ இந்த மாவில் பெருங்காயம், உப்பு, எள்ளு போட்டிருக்கோம். இதை முதல்ல நல்லா கலந்துக்கணும். நல்லா கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து murukku மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கணும். ஒரே வழியாக தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றினா தான் அளவு சரியாக இருக்கும். ரொம்ப டைட்டாக இல்லாத கொஞ்சம் தளதளன்னு பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் murukku அச்சில் நல்லா இறங்கும். கொஞ்சம் நல்லா அழுந்த பிசையணும். இப்போ சுட்ட எண்ணெய் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சுட்ட எண்ணெய் போட்டு பிசைஞ்சால் murukku மொறு மொறுன்னு இருக்கும். எண்ணெய் எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கணும். நல்லா அழகாக ஷைன் ஆகிடுது பாருங்கள். இவ்வளோ தளர்ச்சியாக இருக்கணும் மாவு. அப்போ தான் murukku குழையில் ஈஸியாக இறங்கும். எனக்கு இந்த அச்சியில் மூணு கன்று போட்டு தான் இருக்குது. நான் அடர்த்தியாக வரணுன்றதுக்காக அஞ்சு கன்று போட்டு பிளாஸ்டிக் டப்பா மூடி எடுத்து இது போல் செய்து வச்சுக்கிட்டேன். இது போல் புழியும் போது murukku அடர்த்தியாக அழகாக வருது. செட்டிநாடு சைடெல்லாம் இது போல் அஞ்சு சந்து தான் வச்சு murukku செய்கிறாங்க. நம்ம சைடில் இது போல் மூணு மூணு சந்து வச்சு தான் murukku வச்சு செய்கிறாங்க. இந்த சமயத்தில் நம்ம murukku சுடும்போது மாவு பிதுங்கும். அதுபோல் பிதுங்காமல் இருக்க நம்ம ஸ்வீட் பாக்ஸ் மூடியிலேருந்து இது போல் செய்து எடுத்துக்கணும். மாவை போட்டுட்டு இதை மாவு மேலே வச்சுட்டு நம்ம புழியும் போது மேலேயும் மாவு பிதுங்காது, உள்ளேயும் மாவு அதிகம் தங்காது, ஃபுல்லாக வெளியே வந்துடும்.
முறுக்கச்சியில் உள்ளுக்குள்ளே மா எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ மாவு போட்டுக்கலாம். இப்போ மாவு போட்டோமா இதை எடுத்து மேலே வச்சுக்கணும். இப்படி மேலே வச்சுட்டாக்கா மாவு வெளியவும் பிதுங்காது, உள்ளுக்குள்ளேயும் மாவு அதிகம் தங்காது. நான் செய்து பார்த்தேன், சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாடலில் செய்து வச்சுக்கோங்க. இப்போ thenkuzhal murukku எண்ணெயில் புழிய போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் காஞ்சிடுது, மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போ murukku நேரடியாக புழிஞ்சிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் இருந்தால் தான் murukku தீயாமல் இருக்கும். இல்லைன்னா மேலே செவந்துரும், உள்ளுக்குள்ளே வேகாமல் இருக்கும். இதே போல் நேரடியாகவும் புழியலாம், இல்லை சல்லிக்கண்டியில் பின்னால் வச்சு புழிஞ்சிட்டும் வாணலில் போட்டு எடுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும், அப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு இந்த எண்ணெய் சலசலப்பு அடங்கின பிறகு எடுத்தாக்கா murukku நல்லாயிருக்கும். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இது பபுள்ஸ் அடங்குற வரைக்கும் இருக்கணும். அடங்கின பிறகு எடுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வெள்ளையாக இருக்குது murukku. இதே போல் மாவு மொத்தமாக அரைச்சி வச்சுக்கணும்னா ரெண்டு கிலோ மூணு கிலோ அரைச்சி வச்சுக்கணும்னா நினச்ச நேரம் murukku சுட்டு கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு. நாலு பங்கு அரிசி மாவு, ஒரு பங்கு உளுந்து மாவு, இந்த அளவில் போட்டாக்கா murukku செவுக்காமல் கருக்காமல் நல்லா வெள்ளையாக அழகாக இருக்கும். murukku எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், நல்லா வெள்ளையாக இருக்குது, கலர் மாறாமல் இருக்கும், சாப்பிடவும் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம சுட்ட எண்ணெய் போட்டு பிசைஞ்சு இருக்கிறோம். பபுள்ஸ் கொஞ்சம் அடங்கிடுது. இப்போ எடுக்கலாம். எவ்வளோ அழகாக வெள்ளையாக இருக்குது பாருங்கள். murukku செவுக்காமல் இருந்தால் பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். இதே போல் எல்லா மாவையும் murukku சுட்டு எடுத்துக்கலாம். இது போல் சல்லிக்கண்டியில் கூட murukku புழிஞ்சிட்டு வாணலில் எடுத்து விடலாம். murukku போட்ட உடனே திருப்பக்கூடாது, ஒரு நிமிஷம் இருக்கணும், அப்புறம் தான் திருப்பணும். அப்போ தான் murukku உடையாமல் இருக்கும். இதே போல் எல்லா மாவையும் thenkuzhal murukku சுட்டு எடுத்துக்கலாம். சுவையான thenkuzhal murukku ரெடி ஆகிடுது. நம்ம போட்டது சின்ன கிண்ண மாவு தான், பன்னெண்டு murukku வந்துருக்குது. தீபாவளிக்கு இது போல் சுவையான thenkuzhal murukku செய்து சந்தோஷமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.